பாபா என்னவா காலையிலே வடையா? ஆ காலையிலே வடையா?
ம்
காலையிலே வடை வெளுத்து கட்டுங்க.
வெளுத்து கட்டுறேன். என்னமோ சிக்கன் மட்டன் தின்ன மாதிரியே வெளுத்து கட்டுங்கன்ற. காலையில் ஒன்றும் ஆக்கலை, அதனால் ஆளுக்கு ஒரு வடையை தின்னுட்டு உட்காந்துருக்கான்.
ஆ டெய்லி இருந்து காலையில் செஞ்சு தரேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு லிஸ்ட்டு வேணாமா ஞாயிற்றுக்கிழமை?
அது உண்மைதான். இப்போ நியாயமான பேச்சுப்பா. ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கப்பா.
ஆ
நாங்கள் மாத்திரம் ஒரு ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தால் மாத்திரம் மேலே கீழே பாடி பறந்துட்டு ஆடுறீங்க.
காலையிலேருந்து சண்டை வேறு, எப்போ பார்த்தாலும் ஃபோன் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் ஃபோன் போட்டால் இவர் ஃபோன் போடுவார், ரம்யா பேசு பேசுன்னு. இப்போ நம்ம போட்டால் இவங்களுக்கெல்லாம் எரிச்சலாக இருக்குது போல். ஆ அப்படிதானே?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபோன் போடுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு நூறு தடவை ஃபோன் போட்டால் வேலை செய்கிறதா, உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறதா? ஓனர் சத்தம் பண்ண மாட்டாரா?
பாருங்கள், இப்படிலாம் எரிச்சலாக இருக்குது. சலிச்சு போச்சு.
ஆ சலிச்சு போய் ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபோன் பேசலாம்.
பத் பதினாலு வருஷம் ஆனனால சலிச்சு போச்சு.
காலையில் ஆரம்பித்தா சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஓனரு கொஞ்சிக்கிட்டு இருப்பார்.
சாயந்தரம் வரைக்கும் யார் உங்களுக்கு ஓயாமல் ஃபோன் போடுறதா எனக்கு வேலையாக்க.
போய் இப்போத்தே போய் உட்காரு, பத்தரை ஒரு ஃபோன் வந்துடும்.
ஆ
அப்புறம் ஒரு மணிக்கு ஒரு ஃபோன் வந்துடும், மூணு மணிக்கு ஒரு ஃபோனு, ஆறு மணிக்கு ஒரு ஃபோனு, எட்டு மணிக்கு ஒரு ஃபோனு.
சாப்பிட வரீங்களான்னு மத்தியானந்தான் கேட்பேன். உடனே ஏழு வாட்டி பண்ணேன்னு சொ ஏழு வாட்டி பண்ணாங்கன்னு சொல்லாதீங்க.
எப்போ பசி எடுத்து சாப்பிட வர மாட்டாங்களா? இல்லை இல்லை, பசி எடுத்து சாப்பிட வர மாட்டாங்களா? அது ஃபோன் பண்ணி சாப்பிட வரலையான்னு கேட்குறது, அக்கறையாக கேட்குறது.
ஒரு ஒரு வீட்டுக்கார கேட்க கூட கூடாதா?
கேட்கக்கூடாது, வந்துடுவாங்க. ஓனர் சங்கடப்பட மாட்டாங்களா? சும்மா என்ன அந்த பிள்ளை ஓயாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்குது, அவர் என்ன வேலை செய்கிறதா, என்ன வேலை செய்கிறாரா, சும்மா பேசு.
இனிமேல் நான் ஃபோன் போட்டுட்டேன்னா என்னை எதை கொண்டே அடிங்க பாருங்கள். இனிமேல் ஃபோன் போட்டுட்டேன்னா இருக்கும் உங்களுக்கு வேடிக்கை. சாப்பிடுங்க வடையை நல்லா. எப்பா ஒரு ஃபோன் போட்டதுக்கு காலையிலேருந்து என் கூட சண்டைங்க பயங்கரமாக. ஆ ஓயாமல் ஃபோன் போடுறேன், ஓயாமல் போடுறேன். இன்னும் நான் போட்டுட்டேன்னா என் பேரை மாற்றிக்கோங்க, மாற்றிக்கலாம்.
ம் நல்லது நல்லது, பார்த்துக்குப்பா.
சாப்பிடுங்க நல்லா வடையை. மத்தியானதே நல்லா இருந்துச்சு, சிக்கன் செஞ்சு தரேன்ல, அப்புறம் என்னவா?
என்ன செஞ்சு கொடுத்தாலும் காலையில் ஏதோ ஒரு டிஃபன் சாப்பிட்டு போனால் தான் நிம்மதியாக வேலையை பார்க்க பார்க்க முடியும்.
ஆ பார்க்க முடியும். சரி வாங்க, என்ன வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வடையை சாப்பிட்டாச்சு நல்லா. இன்னைக்கு காலை டிஃபன் முடிச்சாச்சு. சரியா?
ம் ம் ம்
பசிக்குதுன்னு சொன்னீங்க, அவ்வளோதான் ஓட ஓட வரட்டிடுவேன். இந்தா என்ன ஸ்பெஷல் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு காமிங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க மத்தியானம் சமைக்கிறதுக்கு? இங்கே பாருங்கள், மத்தியானம் சமையல் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. காலையில் நம்ம லிஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கள், அடுப்பே ரொம்ப சுத்தமாக இருக்குது. என்னதான் நம்ம மேல் சமைக்கணும். ஓ என்ன ஸ்பெஷல்னு காமிங்க. முறைக்காதீங்க பாபா, முறைக்காமல் இருங்க. பொண்டாச்சி முறைச்சி முறைச்சி.
சிக்கனு, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மல்லித்தழை, பிரியாணி பேஸ்ட்டு, நெய்
ஆ ஆ ஆ எல்லாம் நான் சொன்னதெல்லாம் மறக்காமல் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ ஆ நெய். சரி, நான் சொன்னதெல்லாம் மறக்காமல் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கிட்டு வந்துட்டு நீ இதுக்கு மேலே நீ நீயா கற்பனை பண்ணி நான் வந்து அது சொன்னேன் இது சொன்னேன் நீ வாங்கிட்டு வரலன்னு சொல்லு சொல்லக்கூடாது.
ஆ
நீ சொன்னது போல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சண்டை பிடிக்காத பாபா, காலையிலே சண்டை பிடிக்காதீங்க.
ம் சரிப்பா, வியாபாரத்துக்கு போவா இப்படி உங்கள்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கவா?
சரி சரி போங்க போங்க.
ஆ
இங்கே பாருங்கள், காலையில் வந்து சிக்கன், இங்கே பாருங்கள், காலையில் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. காலையிலே டென்ஷன் படுத்தி விட்டாச்சுங்க, டென்ஷனில் ஓடுறாரு. இங்கே பாருங்கள், காலையில் வந்து சிக்கன் சிக்கன் ரெண்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. என்னன்னு தெரியல, இனிமேல் தான் அவுத்து பார்க்கணுங்க. சிக்கன் அவுத்து பார்த்துட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போடணும். இங்கே பாருங்கள், மல்லித்தழை, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை தான் வச்சு நான் இன்றைக்கி மத்தியானம் சமைக்க போகிறேன், சமையல் பண்ண போகிறேங்க. இனிமேல் தான். இப்போ தான் பாத்திரம்லாம் விளக்கி போட்டேன். சமையல் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சண்டை சண்டே சண்டையோடையே முடியுது.